ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, நண்பர்களே. இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு வந்துட்டோம். இன்றைக்கி நம்ம காய் தான் பறிக்க போகிறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டு சப்ஸ்கிரைபர் நம்மக்கிட்ட வந்து கேட்டிருந்தாங்க, இந்த கன்று கிடைக்குமான்னுட்டு. ஒருத்தவங்க வந்து தேனியிலேருந்து கேட்டிருந்தாங்க, இன்னொருத்தவங்க விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கேட்டிருந்தாங்க. அதை பற்றியும் பார்க்கலாம் வாங்க, வீடியோவுக்குள்ளே போவோம். அவங்க எல்லாருமே காய் பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வந்து எனக்கு சின்ன சின்ன வேலைகள் இருக்கும், அதையெல்லாம் முடிச்சுட்டு தான் அவங்க கூடவே ஜாயின் பண்ணுவேன். அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. நேற்று பெஞ்ச நேற்று சரியான மழை நம்ம ஊரில். அந்த எல்லோரும் மழையில் நனைஞ்சிட்டு இந்த இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாருமே இன்னும் கொஞ்ச நேரத்தில் மழையில் குளிச்சிருவாங்க. இந்த இலைகளில் பார்த்தீங்கன்னா தெரியும் தண்ணி நிற்கிறது, மழை பெஞ்ச தண்ணி.
சரியான மழை எப்படி
அது லைட்டாக அந்த ஒரு கொப்பை பிடிச்சி ஆட்டுங்கக்கா.
தண்ணி உழுதப்பா சட்டி பெட்டி கொண்டாங்கப்பா.
ம் ம்
வாங்குங்க தண்ணியெல்லாம். நாங்கள் தண்ணி இல்லாத ஊரில்.
பாருங்க மக்களே, இதுதான் நாசிக் முருங்கையோட இலை. நாசிக் முருங்கை வந்து ஒரு சில வெரைட்டிகள் இருக்குது, நாசிக் முருங்கைன்னு சொல்லுவாங்க. அதை எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நாசிக் முருங்கையோட இலை வந்து ரொம்பவே பொடி இலையாக இருக்கும். மற்ற முருங்கை இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இருங்க, அதையும் நான் உங்களுக்கு கம்பேரில் போடுறேன் பாருங்கள். இது வந்து இப்போ பார்க்குறது வந்து நாசிக்கோட இலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த ரகம் பார்த்திங்கன்னா பிஏ பிஏ இலைக்கும் அதுக்கும் வித்தியாசம் உண்டு. இந்த வீடியோ வந்து நம்ம நேற்று கேள்விகள் கேட்ட நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்காக இந்த வீடியோ இன்னைக்கு பார்த்துக்கோங்க. இதுதான் இந்த இலைகள் தான் ரொம்ப மெயினான வித்தியாசம். அதுக்கப்புறம் பாருங்கள், காட்டுறேன். இப்போ பிஏ முருங்கை காய் வந்து நல்லா பச்சையாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து மழை டைமில் வந்து தாங்காது பார்த்துக்கோங்க. இதாக இருக்குல்ல, இப்படி கலர்கள் வந்து போக ஆரம்பிச்சிரும், அப்படியே கருப்பாயிரும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பார்த்தீங்களா இப்படி கலர் வந்து போயிடும். இருங்க, அப்படியே நாசிக் முருங்கை உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், தலையிலிருந்து கால் வரைக்கும் காட்டுறேன் பாருங்கள். ஒரு சின்ன இடத்துல கூட அது வந்து கலர் போயிருக்காது, நல்லா பியூர் பச்சையாக தான் இருக்கும்.
ஓகே, இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதுதான் வித்தியாசம் பார்த்துக்கோங்க. ஆனால் நம்ம வந்து முருங்கை வந்து டிசம்பர் மாதம் வெட்டுவோம் பார்த்துக்கோங்க. இப்போ இருக்கிற காய்கள் எல்லாத்தையுமே இந்த மாதம் பறித்து விட்டுருவோம். அதுக்கு அடுத்த மாதம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நம்ம ஏரியாவில் நல்லா மழை பெய்யும். அதுக்கப்புறம் இந்த டியூப்பு எல்லாத்தையுமே சுற்றிடுவோம். சொட்டு டியூப் போட்டிருக்கனால அந்த சொட்டு டியூப்பெல்லாம் சுற்றி முடித்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து முருங்கை வெட்ட ஆரம்பிப்போம். அந்த டைம்லேயே நான் ஒரு வீடியோ போடுவேன். நாசிக் வெட்டுறதுக்கு முன்னாடியும் நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டதுனால அவங்களுக்காக அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து நம்ம சேனலில் வீடியோ போட்டுருவேன். வேணுங்கிறவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னுட்டு. அதை பற்றி அந்த டைமில் பார்த்துக்கலாம். சரியா? சரி வாங்க, இனி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய நம்பரை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. தேவைப்படுறவங்க அதில் கால் பண்ணுங்கள். எப்போ பண்ணிங்கனாலும் அட்டன் பண்ணுவேன். வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே அந்த ஒரே நம்பர் தான். நீங்கள் எப்போனாலும் கால் பண்ணிக்கலாம். கால் பண்ணி கேட்டிங்கன்னா நான் அதுக்குரிய டீட்டெயில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்படி காய் பறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கொண்டு போய் வைக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா பிறக்கி பிறக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்து இப்படி சாக்கில் வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் நான் அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் அங்கே கொண்டு வச்சுருவேன். சாக்கோடு கொண்டு போகும்போது ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கொண்டு போனோன்னா அவ்வளோ நிறையா கொண்டு போக முடியாது. இப்போ பாருங்கள், கையில் வந்து இவ்வளோ கொண்டு போக முடியாது. அதனால் இப்படி சாக்கில் வச்சோன்னா கொஞ்சம் நிறையாவே கொண்டு போகலாம். அதனால் இப்படி வைப்பாங்க. ஆனால் இதை உள்ளேருந்து வெளியே கொண்டு போகிறது தான் ரொம்ப கஷ்டம். இங்கே பாருங்களேன், இங்கேருந்து ஒரு மரத்துக்கு மரம் கேப் இல்லாமல் இருக்கும். அதில் எங்கே கேப் இருக்குதுன்னு பார்த்து பார்த்து அதுக்கப்புறம் தான் வெளியே கொண்டு போக முடியும். அதான் அந்த அக்கா பாருங்களேன், நான் வர முடியாமல் வந்துக்கிட்டு இருக்காங்க பூந்து பூந்து. அங்கே பாருங்கள், இந்த இப்படி கையில் வச்சிட்டாங்களா, அவ்வளோதான். நம்ம தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே பேச்சு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு கதை பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் நல்லா வேலை செய்கிற களைப்பே தெரியாது. முருங்கைக்காய் நல்லா காய்க்கும். தோட்டத்தில் வந்து நல்லா பேசணும். முடிஞ்சால் உங்களுக்கு கரண்ட் செட்டப்லாம் இருந்துச்சுன்னா நல்லா ஒரு ஹோம் தேட்டர் ஒன்று வாங்கி வச்சுருங்க தோட்டங்களில். காலையில் வந்த உடனே நல்லா பாட்டு போட்டு விட்ருங்க. இப்போ டீ குடிக்க உட்காந்துட்டோம். அது வரைக்கும் நல்லா கதை பேசிகிட்டு இருந்தாங்க. தங்க விலையை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க இன்றைக்கி. தங்க விலை பார்த்திங்கன்னா எங்கேயோ போயிட்டு சரி வெள்ளியாவது வாங்கலான்னு பார்த்தா வெள்ளியும் விலை கூடிட்டுன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அங்கே பாருங்கள். அதனால் இன்றைக்கி எல்லாரும் திரும்பி உட்காந்துக்கிட்டாங்க.
இல்லைன்னா இந்த பக்கம் பார்த்து இருப்பாங்க.
தங்கத்தெல்லாம் தங்கத்தெல்லாம் விலையை குறைக்க சொல்லுங்க.
ஆமாம், தங்கத்தை
கஷ்டப்பட்டவிய பாவம். பொம்பளை பிள்ளைகளுக்கு எப்படி நகை செய்ய முடியும்? ஒரு கம்மல் செஞ்சால் ஐம்பதாயிரம். பாவம் ஏழைகள் கண்ணீர் இறைவனிடமே சேரம் போவ. ஆனால் தங்கம் விலை கூடுனா அந்த கண்ணீர் எங்கேயும் போய் செதறிடக்கூடாது. பார்த்து குறைக்க சொல்லுங்க.
அவன் முதலமைச்சர்கிட்ட பேசுங்க.
ம்
இதே போல் மக்கள்கிட்ட பேச நம்மள போல மக்கள்கிட்ட இல்லைன்னா அவன் பேர் என்ன பேரியா?
ஆமாம்,
ராசு புதுசா. அந்த நாட்டு அந்த நாட்டுக்காரன் தலைவர் யாருடே?
ட்ரம்ப்பு ட்ரம்ப்பு
ஆ ட்ரம்ப்கிட்ட சொல்லுங்க.
அதை ஆமாம், நம்ம யார்கிட்டையும் பேச முடியாது.
போராட்டம் பண்ணலாம், எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணுவோம்.
நம்ம வந்து மக்களாகிய நம்மகிட்ட தான் பேச முடியும், வேறு எங்கேயும் யார்கிட்டையும் பேசக்கூடாது.
நம்மளும் எடுக்கிறதா முடிவு.
ஆமாம்,
நம்மளும் எடுத்தால் தான் ஒரு அரசாங்கம் உருவாகுது, தலைவர் உருவாகுறாவ. ஆனால் நம்ம எடுக்கிறதா முடிவு. மக்களே துணிஞ்சு நின்னுங்க, நாங்களும் வாரோம்.
நாங்களும் வாரோம்.
காய் பறிச்சாச்சு. இப்போ அப்படியே தெளிக்க உட்கார்ந்தாச்சு. தெளிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. ராஜமாதா தலையில் துண்டு போட்டிருக்காங்க. துண்டு போட்டுட்டு தோட்டத்துக்குள்ளே இருக்காதீங்கன்னு சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்கவா. சொன்ன உடனே கழட்டியாச்சு. யாப்பா பரவாயில்ல, இனி எல்லாம் வெற்றி தான்.
மழை கழட்டி வச்சுருக்காங்க.
ஆமாம், இது வந்து நம்ம முத்தக்கா, இது மலரக்கா.
எல்லா கடையும் பாருங்க,
ஆமாம், எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ம் ம்
லைக் பண்ணுங்க.
நல்லா காய் வாங்கி கூட்டு வச்சு சாப்பிடுங்க, நல்லா சத்து.
ஆமாம், கரெக்ட், அதான் நான் சொல்லணுன்னு இருந்தேன்.
காய் வாங்கி நல்லா கூட்டு வைங்க, சூப்பு வைங்க.
ஆமாம், வீடியோ பார்க்குற மக்களே, எந்த காய் சாப்பிட்றீங்களோ இல்லையோ முருங்கைக்காய் வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாம், குழந்தைகளுக்கு நல்லா அவிச்சு தண்ணி கொடுங்க.
நெல் அப்புறம் கரும்பு அதுக்கெல்லாம் கூட கவர்மெண்ட் வந்து ஒரு விலை வச்சுருக்கு. ஆனால் அந்த முருங்கைக்காய் க கத்திரிக்காய் தக்காளி இந்த மாதிரிக்கு வந்து கவர்மெண்ட்டு விலை வைக்கலை. அதெல்லாம் வந்து ஒரு சி டைமில் காய் விலை இருக்குது, ஒரு சில டைமில் விலையே இருக்க மாட்டேக்கு. அதனால் நீங்களாம் நல்லா வாங்கி சாப்பிட்டீங்கன்னா தான் விலை இருக்கும்.
ஏன் காய் வைக்கல? ஏன்
அதனால் நல்லா வாங்கி சாப்பிடுங்க.
முருங்கைக்காயில் ஒன்றும் ஒரு காயில்
நீங்கள் சாப்பிட சாப்பிட தான் எங்களோட வாழ்க்கை மேலே மேலே வரும்.
இரும்பு
அதனால் நல்லா வாங்கி சாப்பிடுங்க மக்களே.
இரும்பு சத்து முருங்கைக்காயில தான் இருக்குது.
சத்து எல்லா சத்தும் இதில் இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, புரதச்சத்து இருக்குது, கால்சியம் இருக்குது, அப்படி நிறைய சத்துக்கள் இருக்குது.
விட்டமின் சி, விட்டமின் பி எல்லாம் இருக்குது.
இதை இப்போ சத்தை பற்றியே சொல்லணுன்னாக்கி ஒரு வீடியோ பத்தாது, அவ்வளோ சத்து இருக்குது.
நல்லா கல்யாணம் முடிஞ்சவங்கெல்லாம் நிறைய வாங்கி சூப்பு வச்சு குடிங்க.
அது ஆமாம் ஆமாம்,
முந்தானி முடிச்சில் இருக்கிற மாதிரி குடிங்க.
ராஜம்மா தான் சொல்லிட்டாங்க.
ஆமாம்,
நல்லா புது பொண்ணு புது மாப்பிள்ளைக்கெல்லாம் நல்லா முருங்கைக்காய் சூப்பு வச்சு கொடுங்க. நல்லா சத்து. வேறு எந்த விதமான ஆஸ்பத்திரி எதிர்ப்பு சக்தியும் வேறு சாப்பாட்டில் வராது. முருங்கைக்காய் நல்லா எதிர்ப்பு சக்தி வரும், நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குது. இயற்கையான காய் முருங்கைக்காய். அங்கே ஒரு காய் தப்பு இருந்த மாதிரி இருக்குது பாரு. அந்த மாரி ஒரு காய் சாக்கு தெரியுது.
முருங்கைக்காய் வாங்கி நல்லா சாப்பிடுங்க.
ஆமாம், அதனால் முருங்கைக்காய் வாங்கி சாப்பிடுங்க.
ஆமாம், ராஜம்மா தான் காய் தெளிச்சிட்டு இருக்கும் மூச்சிலே சொல்லிட்டாங்க, குறை கண்டுபிடிச்சிட்டாங்க. சரி, நான் போய் அந்த காய் எங்கே இருக்குன்னு பார்த்து எடுத்துகிட்டு வரேன்.
வேலை முடிஞ்சு எல்லாரும் வெளியே வந்துட்டோம். நம்ம தோட்டத்தோட என்ட்ரன்ஸ் அன்னைக்கு காட்டுறேன் பாருங்கள்.
வாங்க மக்களே வாங்க, தோட்டத்தை பாருங்க.
ஆமாம், இதுதான் நம்ம தோட்டத்தை பாருங்கள். இதுதான் நம்ம தோட்டம்.
மாதா தோட்டம்.
சரி, நாளை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.